தமிழ் மொழி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. பாட்டாளி மக்கள் கட்சி கடலூர் கிழக்கு மாவட்ட செயற்குழு கூட்டம் உரிமை மீட்க தலைமுறை காக்க பயணத்தில் இருபத்தி ஐந்தாயிரம் பேர் திரட்ட தீர்மானம். பாட்டாளி மக்கள் கட்சி கடலூர் கிழக்கு மாவட்ட செயற்குழு கூட்டம் கடலூர் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. வருகின்ற செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி கடலூர் மாநகரத்திற்கு உரிமை மீட்க தலைமுறை காக்க நடைப்பயணம் நடைபெறவுள்ளது. இக்கூட்டத்திற்கு உரிமை மீட்க தலைமுறை காக்க கடலூர் மாநகரத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் வருகை தருவதை முன்னிட்டு கடலூர் கிழக்கு மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் சன் முத்துகிருஷ்ணன் தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளராக பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தல் பணிக்குழு தலைவர் பழத்தாமரை கண்ணன் மற்றும் மாநில அமைப்பு செயலாளர் தர்மலிங்கம் கலந்து கொண்டு ஆலோசனைகள் வழங்கினார்கள். தமிழக மக்களுக்காக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவர்களின் உரிமை மீட்க தலைமுறை காக்க நடைபயணம் சிறப்பாக நடத்திட பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநில தேர்தல் பணிக்குழு தலைவர் பழத்தாமரை கண்ணன் கலந்து கொண்டு ஆலோசனைகள் வழங்கினார். மூத்த வழக்கறிஞர் தமிழரசன், மாவட்ட தலைவர் தடா தட்சிணாமூர்த்தி, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் போஸ் ராமச்சந்திரன் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் சந்திரசேகரன், விஜயவர்மன், கண்ணன், சிவரமேஷ், துரை சரவணன் மற்றும் கடலூர் கிழக்கு மாவட்டத்தை சேர்ந்த அனைத்து மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பகுதி, பேரூர் அனைத்து நில பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டனர். இந்த செயற்குழு கூட்டத்தில் உரிமை மீட்க தலைமுறைகள் காக்க நடைப்பயணத்தில் இருபத்தி ஐந்தாயிரம் பேர் கலந்து கொள்வதென முடிவு செய்யப்பட்டது. அதற்கான ஆயத்த பணிகளை தீவிரமாக செயல்படுத்திட நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் பணிகளை மேற்கொள்வது என முடிவு செய்யப்பட்டது.